வாழ்க்கையை மாற்றும் வழி. மாற்றத்திற்கான முதல் படி பிரச்சனையை கண்டறிதல். பலருக்கும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனாலும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாததால் அவர்களையே அறியாமல் ஒரே தவறுகளை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் நீங்கள் முதலில் எதை மாற்ற வேண்டும் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உண்மையில் எங்கு பிரச்சனை இருக்கிறது, எங்கு நீங்கள் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று புரிந்து கொண்டால்தான் நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும். நீங்கள் செல்ல வேண்டிய இடத்தை தீர்மானிக்க நீங்கள் இப்போது எங்கே இருக்கிறீர்கள் என்று தெரிந்திருக்க வேண்டும். அது தெரியாமல் செல்வது வரைபடமும் திசையும் இல்லாமல் காட்டுக்குள் சுற்றுவதற்கு சமம். எதை மாற்ற வேண்டும் என்பதை கண்டறிய நீங்கள் உங்களையே சுய பரிசோதனை செய்ய தொடங்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் பெரிய பிரச்சனை என்ன? அன்றாடம் எந்த செயல்பாடு உங்கள் அதிகபட்ச நேரத்தை எடுத்துக்கொள்கிறது? இப்படி உங்கள் தினசரி வாழ்க்கையை அளவிட்டு பாருங்கள். இவ்வாறு அளவிடும்போது நீங்கள் எந்த தேவையற்ற விஷயத்தில் அதிக நேரத்தை வீணடிக்கிறீர்கள், எது உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறது என்ற உண்மையான விஷயத்தை கண்டுபிடித்து விடுவீர்கள். அடுத்தபடி இலக்குகளை அமைத்தல். பிரச்சனையை கண்டறிந்த பிறகு அடுத்த கட்டமாக உங்கள் இலக்குகளை அமைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில்.